வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அருமையான இலவச வேலைவாய்ப்பு ஒரு மிகவும் பிரபலமான மொபைல் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு ஆயிரத்தி நூறு வேகன்சிஸ் இருக்குது. இதற்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். முடிஞ்சளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பதினாறாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வரைக்கும் கிடைக்கும். இதில் டேக் ஹோம் சேலரி பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரம் வரைக்கும் கிடைக்கும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் attendance bonus seven fifty rupees கிடைக்கும். ஷிஃப்ட் அலோன்ஸ்னு சொல்லிட்டு உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் தனியாக கொடுக்குறாங்க. இது போக லோக்கல் அலோன்ஸ் டூ தௌசண்ட் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு யார் யாருன்னா எலிஜிபிள் பார்த்தீங்கன்னா local candidate, out station candidate, அதாவது வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஹாஸ்டல் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. Married, unmarried candidate, new joining, அதுக்கப்புறம் ரீஜாயினிங், தேர்டு ஐடி இவங்களும் எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா டென்த்து முடித்தவங்க, twelfth, I T I, diploma, B E and B Tech படித்தவங்க, Any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் ஒன்லி, முழுக்க முழுக்க பெண்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இந்த வேலைவாய்ப்பு. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசு மேலே முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்டாக இருந்தீங்கன்னா போகிறதுக்கு முன்னாடி ஸ்க்ரீனில் அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் கால் பண்ணி ஒரு வேளை அவங்க பிக் பண்ணலைன்னா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மொபைல் மேனுஃபேக்சரிங் கம்பெனி ஜாப்ஸ்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மற்ற டீட்டெயில்ஸ்னால் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃபீமேல் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.